வணக்கம் அன்புறவுகளே. இன்றைய நாளிலே நான் ஒரு விடயத்தை உங்களுக்கு காட்சிப்படுத்தலாம் என்று வந்திருக்கிறேன். என்னவென்றால், நேற்றைய தினம் இங்கு ஜெர்மனியிலே நாங்கள் Halloween கொண்டாடி இருந்தோம். ஹலோவீனுக்கு சிறு பிள்ளைகள் தம்மை பேய் போல அலங்காரப்படுத்தி கொண்டு பேய்கள் போல போய் வீடுகளுக்கு பேய்கள் துரத்த வந்திருக்கிறோம், இனிப்பு தரு கொடுப்பார்கள். பேய் துரத்தினால் இனிப்பு கொடுப்பார்கள். எனவே இனிப்பு கொடுத்தால் பேய் வீட்டுக்கு வராது என்று சொல்லி இனிப்புகளை குழந்தைகளுக்கு கொடுப்பார்கள். இதற்கு பின்னால் என்ன கதை இருக்கிறது என்பதைத்தான் நான் எப்பொழுதும் சிந்திப்பேன். பல கதைகளை பலரும் பல மாதிரி சொல்லுகிறார்கள். ஒவ்வொருவரிடமும் வெவ்வேறு கதைகள் இருக்கின்றது. இப்படி பார்க்கும் பொழுது, அதாவது வெளிச்சமான காலம் முடிவடைந்து இருளான காலம் ஆரம்பிக்கும் பொழுது அங்கே பேய்கள் வருகின்றது, உயிரோடு இருப்பவர்களை கூட்டிச் செல்வதற்காக வருகிறது என்று சொல்கிறார்கள். உண்மையாக இருக்குமா இல்லையா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் அந்த நான் கேள்விப்பட்ட கதையை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். வருகின்ற பேய்களை இவர்கள் பேய் போல வெளிக்கிட்டு பேய்களை குழப்பமடைய செய்கிறார்களாம். இவர்கள் பேய்கள் தானா அல்லது மனிதர்களா என்று பெயர் பேய்கள் பார்த்து குழப்பமடைந்து திரும்ப செல்லும் என்பது இவர்களுடைய நம்பிக்கை. எனவே இதை சிறுவர்கள் விளையாட்டாக இப்பொழுது செய்து வருகிறார்கள். வீடு வீடாக அலங்காரப்படுத்தி கொண்டு செல்வதும், அங்கே போய் போனால் அவர்கள் ஒவ்வொரு வீடு உள்ளவர்களும் இனிப்புகளை வாங்கி வைத்து கொடுப்பார்கள். நாங்களும் இப்படி கட்டி வைத்து வந்த பிள்ளைகள் எல்லாருக்கும் கொடுத்திருந்தோம். இன்னும் ஒரு கதை சொல்லுகிறார்கள். எப்படி என்றால், பேய்கள் ஓடி ஒளித்து கொண்டிருந்ததாம். தங்களுடைய காலத்திலே தங்களை துரத்துகிறார்கள் என்று சொல்லி ஒளிக்க இடம் இல்லாமல் பூசணிக்காய்க்குள்ளே போய் ஒளித்து கொண்டது என்றும், அந்த பூசணிக்காயை வெட்டி அதற்குள்ளே விளக்கேற்றுவார்கள். எனவே பூசணிக்காய்க்குள்ள கூட இருட்டு இல்லாமல் இருக்கும், நீ அங்கேயும் ஒழிக்க முடியாது என்று சொல்லி அந்த பேயை துரத்தியதாக ஒரு கதையும் இருக்கிறது. உங்களிடம் வேறு ஏதாவது உங்களுக்கு தெரிந்த கதைகள் இருந்தால் நீங்கள் அதனை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். கருத்து பதிவிலே குறிப்பிடுங்கள். நான் சொன்ன கதைகளிலே ஏதாவது மாற்றம் தவறு இருந்தாலும் தெரியப்படுத்துங்கள். நான் கேள்விப்பட்ட வரையில் நான் அதை பகிர்ந்திருக்கிறேன். உங்களுக்கு தெரிந்திருக்கும் இல்லையா? வேறு கதைகள் இது குறித்து, Halloween குறித்து நிறைய கதைகள் இருக்கும். எனவே நீங்கள் நீங்கள் அறிந்த கதைகளையும் எங்களுடன் பகிர்ந்து கொண்டால் அது மகிழ்ச்சியாக இருக்கும். நேற்றைய தினம் நான் சிறு காணொளிகள் ஷோர்ட்ஸ் ஏற்றிருந்தேன் இல்லையா, பேய்களுடன் மிகவும் அழகான பேய்களை பொம்மைகளாக்கி அவற்றை வீடு வாசல்களிலே நிறுத்தி வைப்பார்கள். வருகின்ற பேய் இங்கு பேய் இருக்கிறது என்று சொல்லி பயந்து வீட்டுக்குள்ளே வராமல் திரும்ப சென்று விடும். இங்கேயும் பேய்கள் தான் இருக்கிறது என்று. எனவே இங்கு மனிதர்கள் இல்லை, பேய்கள் தான் இருக்கின்றோம் என்று சொல்லி பேய்களையே குழப்பி திருப்பி வைப்பது எனக்கு வினோதமாக இருந்தது. இந்த கதையை கேட்ட பொழுது உங்களுக்கு இந்த கதை சுவாரஸ்யமாக இருந்ததா இல்லையா என்பதை கருத்து பதிவு செய்யுங்கள். பேய்களை மனிதர்கள் தான் துரத்த முடியும். பேய்களை எங்கேயாவது பேய்கள் துரத்துமா? எனக்கு இந்த விடயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று தோன்றியது. எனவே கலோவினிலே போய் என்னுடைய மகனுக்கு கிடைத்த இனிப்புகளை இங்கே கொட்டுகிறேன், பாருங்கள் எவ்வளவு என்று. எனவே அவருக்கு மிகவும் மகிழ்ச்சி, இவ்வளவும் கிடைத்திருக்கிறது என்று சொல்லி மிகவும் மகிழ்ச்சியாக வந்திருந்தார். தன்னுடைய நண்பர்களோடு சென்று இவ்வளவையும் வாங்கி கொண்டு வந்திருந்தார். எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது அவனுடைய சந்தோஷத்தை பார்த்து. இந்த கதைகளில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது, அர்த்தம் இருக்கிறது என்பதற்கு அப்பாலே பிள்ளைகள் மகிழ்கிறார்கள் இல்லையா? ஜெர்மனியிலே விடுமுறை நாளாக விட்டு நாங்கள் பேய்களை துரத்த வீடு வீடாக போக போகிறோம் என்று தங்களை அலங்காரப்படுத்தி கொண்டு அழகாக பயணித்து ஒவ்வொரு வீடுகளிலும் வேறு வேறு விதமான இனிப்புகளை வாங்கி வைத்து கொடுக்கும் பொழுது அவர்கள் மகிழ்கிறார்கள். குழந்தைகளின் சந்தோஷம்தான் எங்கள் சந்தோஷம் அல்லவா? குழந்தைகள் சந்தோஷப்பட்டால் அந்த வீடு சந்தோஷமாக இருக்கும் என்பது நூற்றுக்கு நூறு உண்மை. நீங்களும் செய்து பாருங்கள், உங்கள் வீட்டிலும் இந்த கலோவீனை செய்து பாருங்கள். நான் மட்டும் வீட்டிலே பேப்பொம்மைகள் வைக்கவில்லை. வீடு வெளிச்சமாக இருந்தாலே பேய்கள் அண்டாது இல்லையா? எனவே எங்கள் வீட்டு வாசலிலே எப்பொழுதும் விளக்கு எரிந்து கொண்டே இருக்கும் என்பதனால் எந்த பேய்களும் எங்கள் வீட்டுக்குள் வருவதற்கு இடமில்லை என்பது நான் நூறு வீதம் நம்புகிறேன். எனவே நான் பொம்மைகளை வாங்கி வைக்கவில்லை. முப்பது யூரோ நான் காட்டியிருந்த அந்த பொம்மை பார்த்திருப்பீர்கள், அந்த சிறிய ஷோர்ட்ஸிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள். முப்பது யூரோ ஒரு பொம்மை. அப்படி வாங்கி அதை வைக்க வேண்டுமா? அந்த பணத்தை வீணாக விரயமாக்க வேண்டுமா? பேய்களை நாம் மனிதர்களாக இருந்தே துரத்தி விடுவோம் இறை சிந்தனையுடன் இருந்து என்று அனுப்பி வைத்து விட்டோம். எனவே இன்றைய நாள் எல்லோருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். அடுத்த நேரலையில் அல்லது காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் nilogee. நன்றி.